வணக்கம், இது தேனி ஸ்ரீராம் ஜோதிடம். தேனி ஸ்ரீராம் ஜோதிடத்திலேருந்து டெய்லி நாங்கள் லைவ் போடுறோங்க. லைவ் போடும் பொழுது வெளியூர், வெளிநாடு, வெளி உலகத்துலலாம் நிறையா வந்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்து கொடுத்து அவங்களுடைய பலன்களை கேட்குறீங்க. ஆனால் பிறந்த தேதி கரெக்டாக, பிறந்த நேரம் கரெக்டாக, பிறந்த இடமோ ஏதோ ஒன்று நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிற தேதி, நீங்கள் சொல்கிற டயத்தை கொடுத்து நாங்கள் போடுறோம். போடும்போது அதோடைய திசாபுத்திகளை வச்சு நாங்கள் தோராயமாக பலன் சொல்கிறோம். லைவுங்கிறது வந்து நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம கணிச்சு சொல்ல முடியாது. தோராயமாக மேலோட்டமாக பார்த்து சொல்லக்கூடியது இந்த லைவு. ஆனால் நிறைய பேர் இந்த லைவில் பார்த்துட்டு நிச்சயமாக அந்த லைவுங்கிறது நீங்கள் அதுதான் கன்ஃபார்ம் பண்ண நீங்கள் நினைக்காதீங்க. லைவுங்கிறது வந்து நாங்கள் தோராயமாக பார்த்து சொல்கிறோம். அதுவே வந்து முழுமையான ஜாதகம் பலன்களை தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக வந்து அது கால் மணி நேரம், குறைஞ்சது 20 நிமிஷமாவது ஆகும் அதோடைய ஜாதகத்தை கணிச்சு சொல்கிறதுக்கு. நாங்கள் ஜாதகம் நாங்கள் பார்க்குற முறை முதல் வந்து இந்த 7 கோள்கள் வந்துக்கு சட்பல கணிதம் என்று ஒன்று இருக்கும். இந்த சட்பல கணிதத்தை வச்சு நாங்கள் வந்து ஜாதக பலன்கள் சொல்கிறோம். அதாவது ஒரு திசை நம்மளுக்கு வந்து அதுதான் நம்மளுக்கு கன்ஃபார்மாக இருக்கணும். பொதுவாக குரு திசையை கூட வச்சுக்கோங்களேன். குரு மகா திசை மொத்தம் அதோடைய ஆண்டுகள் வந்து விம்சோத்தர திசையில் வந்து இது வந்து 16 வருஷம் இடம் பெற்றிருக்கு இந்த குரு மகா திசை. இந்த குரு திசை 16 ஆண்டுகளுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குமா, இல்லை நல்லா இருக்காமல் போயிருமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சட்பல கணிதத்தில் தான் நம்ம பார்த்து அது கரெக்ட் பண்ண முடியும். இந்த குரு இருக்கு, அதாவது குரு வந்து பொதுவாக வந்து பரல் எடுத்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 25 26 பரலுக்கு மேலே இருந்து அந்த திசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக நம்மளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் ஓடும். ஒரு சில பேரெல்லாம் நினச்சிருப்பாங்க குரு திசை நம்மளுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த அஷ்டவர்க்க பரல் வந்து ரொம்ப டம்மியாக இருந்து திசாபுத்தி நடந்து மனசனை வந்து ரொம்ப மன கஷ்டத்தை உருவாக்கி கொடுத்துரும். அப்போ இந்த திசை வந்து நம்மளுக்கு குரு திசை வந்து நல்ல அஷ்டவர்க்க பரல் நல்லா இருந்து திசையை பற்றி நடக்கும். ஆனால் அதே ரீதியாக வந்து நம்மளுக்கு இந்த தீய கோள்கள் 6, 8, 12ஆம் பாவங்கள் இருந்து புத்தியோ இல்லை திசை இல்லை புத்தியோ இல்லை அந்தரமோ இல்லை சித்திரமோ இல்லை பிராணமோ எதுவும் நடக்கும் போது நம்மளுக்கு சங்கடங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனால் ஏற்படுத்தி கொடுத்துட்டாலும் நம்மளுக்கு வந்து அங்கே கன்ஃபார்ம் வந்து மூலஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கருவறைக்குள்ளே இருக்கிற தெய்வம்ங்கிறது வந்து நம்ம குரு பகவான். அந்த குரு திசை வந்து நம்மளுக்கு செம்மையாக இருந்தாலே போதும், இதிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். ஆனால் இந்த குரு திசை வந்து கெட்டு மற்ற இந்த அந்தரம் மற்ற இந்த பிராணம் இந்த மாதிரி இதெல்லாம் தீய கோள்களிலிருந்து திசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக அதோடைய காலகட்டங்கள் நிறைய நம்மளுக்கு கஷ்டப்படக்கூடிய துன்பங்கள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு திசைநாதன் வலுவாக இருந்தாலே போதும், நம்ம அந்த திசையில் வந்து நம்மளை தப்பிக்கலாம். அந்த திசையில் வந்து நல்லா நம்ம முன்னேற்றங்கள் அடையலாம். திசைநாதன் பொறுத்து அந்த திசைநாதன் வந்து எந்த பாவகத்தில் இருக்கானோ அந்த பாவகத்திலிருந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் சாரம் பெற்று இயக்கும் போது நமக்கு நிச்சயமான முறையில் வந்து மகிழ்ச்சியான நம்மளுக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுப்பான். ஆனால் அவனே குருவே கெட்டிருந்து தீய கோள்களுடைய thasaputthi காலங்கள் தீய கோள்களுடைய நட்சத்திரத்தில் இருந்து இயக்கும் போது நம்மளுக்கு மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள் வருங்க. இது வந்து பொதுவாக வந்து நீங்கள் லைவில் வந்து கேள்வி கேட்குறது அதுதான் கன்ஃபார்ம் பண்ணலாம் இங்கே நினைக்காதீங்க. பொதுவாக வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ லைவை பொறுத்தளவில் நிறைய பேர் திருமணத்தை பற்றி தான் கேட்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணம்ங்கிறது வந்து எனக்கு நடக்கலை உனக்கு நடக்கலைன்னு பார்க்கும்போது நல்லா அதை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது முதலில் வந்து திருமணம் என்று சொல்லக்கூடியது லக்னாதிபதி சிறப்பாக இருக்கணும். இருந்தால் தான் நம்மளுக்கு திருமணம் நம்ம வந்து நம்ம அறிவாற்றல் ரீதியாக நம்ம திருமணத்தை பண்ணக்கூடிய நம்மளுக்கு அறிவை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும், காரகாதிபதி சுக்கிரனும் நல்லா இருக்கணும். இந்த கோள்களெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த லக்னாதிபதியும் கெட்டு, காரக அதிபதியும் கெட்டு, ஏழாம் அதிபதியும் கெட்டு, மற்றும் இந்த தீய கோள்களுடைய செயற்கைப்பட்டிருந்தாலும் நம்மளுக்கு திருமணங்கள் தாமதமாகும். நிச்சயமாக வந்து நீங்கள் இந்த லைவில் கேட்குறது அதுதான் கன்ஃபார்ம்னு நீங்கள் நினச்சிக்கிறாதீங்க. உங்களுக்கு திருமணம் ஆகலையா, நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்து கொடுத்து உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களை நல்லா கேளுங்க. லைவில் கேட்டு நீங்கள் அந்த லைவ் தான் நம்ம கன்ஃபார்மாக நம்ம சோசியர் நம்மளை இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாதீங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.